அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தை காலபுருஷன் என்னும் உருவமாக கொண்டால் மேச ராசி கபாலம் என்பது போல இந்த ராசி முகம். சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்க. சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. இந்த ராசியில பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது கடினம். உங்களை எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதுமே சவாலாக நீங்க இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாகத்தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதார புருஷராக திகழக்கூடியவர்கள். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறியதொரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்களும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலுமே வந்தோம் போனோம் என இல்லாமல் எல்லா வேலைகளுமே முன்னின்றி செய்வீங்க. எந்த விஷயத்திலுமே தனக்கென காரியம் சாதிக்க முடியாத தங்களுக்கு பிடிக்காது அப்படின்னே சொல்லலாம். உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதையே முன்னேற்றம் என்பது தங்களின் சித்தாந்தமாக இருக்கு. ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வருவதால் எதையுமே சூட்சுமமாக புரிய வைப்பதில்லை உங்களுக்கு சாமர்த்தியம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணத்தை முகக்குறிப்பிலாலோ எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்து விடுவீங்க. அதே போல் மற்றவர்களை கணிப்பதில் நீங்கள் கில்லாடி. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பழைய விஷயங்களில் நீங்கள் அசைப்போடுவது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் என்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. சகோதரர்களிடம் அதிக அக்கறை காட்டுவீங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களோ அதையும் தாண்டி அவரிடத்துல பெரிய பக்தி கொண்டிருப்பீங்க. அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போய் விடுவீர்கள். தாயார் ஸ்தானத்தை குறிக்கும் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனை போல உற்றார் உறவினர்கள் எல்லோரையுமே நேசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களை அனுசரித்தையும் செல்வீங்க. உங்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டாங்க. அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை என்ற எண்ணமும் நீங்கள் புலங்காதம் அடையக்கூடாது. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கின்றார் பகைவை உணவை தூண்டக்கூடியவராக. ஆமாம், உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. இந்த காலத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எதையுமே செய்து முடிக்கும் மன தைரியம் ஏற்படும். உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. தொழில் ஸ்தானாதிபதி சனியின் ஆட்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எதையுமே செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கு. உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை குரு அலங்கரிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அம்சமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகும். பெண்களுக்கு எதிலுமே உங்களுக்கு தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் உங்களுக்கு எல்லா காரியங்களுமே வெற்றி ஏற்படக்கூடியதாகும். அரசியல் துறையில் வேலைகள் உங்களுக்கு உடனடியாக முடியாமல் இழுபறியாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிக்கக்கூடியதாகும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் கல்விக்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலை உங்களுக்கு கடுமையாக இருக்கும். சில இடங்களில் பதட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சிக்கல்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு செயல் தாமதமாக நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் சற்று மந்தமாக இருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் உங்களுக்கு விலகி பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை இறுக்கமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடியதாக இருக்கு. சம்பள உயர்வு, பணிமாற்றம் ஆகியவை குறித்த வேலை வார்த்தைகள் தொடங்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை வருமானம் சராசரியாக இருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் பெருகும். பிள்ளைகளால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக வருமானத்தை பெருக்குவதில் ஆர்வம் காட்ட வேண்டும். கலைத்துறையில் திரைப்படம் வாய்ப்புகள் உங்களுக்கு பெற்று வருமானத்திற்கான வழிவகுக்கும். திட்டம் போட்டு ஆய்வு செய்து புதிய முதலீடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி 11ல் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பங்கு பரிவர்த்தனை வியாபாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலை நிதானமாக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்கள் சுமக்க நேரிடலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உங்களுக்கு உண்டாகும்.
அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக அமைஞ்சிருக்கு. கூட்டு தொழில் முயற்சிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படும். சிலர் குடும்பத்தாரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்ய லாபம் பார்க்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். தங்களுடைய வாழ்க்கை மனைவி மூலமான முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. அரசு பணியில் உள்ளவர்கள் தங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உறவினர்களுடன் சென்று மகான்களுடைய தரிசனம் செய்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்படும். அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகும். பயணங்கள் மூலம் புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்கி உங்களுடைய தொழில் முன்னேற்றம் காண முயற்சிப்பீங்க. சொந்த பந்தங்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வுல பிரச்சனைகள் எழலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு தாராளமாக இருக்கு. விருந்து கேளிக்கை கொண்டாட்டம் என வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். உங்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்படா வண்ணம் இருக்க உங்கள் தகவல் பரிமாற்றத்தின் போது எதையுமே நேரடியாக நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய குறிக்கோள்களை அடையாளம் காண பலத்தை விட உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்பட்டாலும் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. தொழில் வியாபாரம் என அனைத்திலுமே வெற்றி அடையலாம். சேமிப்பு உண்டாகும். உழைப்பு நம்பிக்கை ஏற்படக்கூடியதாகவும் முழு பலனை பெறக்கூடிய வகையில் இருக்குது. மிருகசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடமைகளை நீங்கள் காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காது. என்றாலுமே வைத்திய செலவு, வீண் அலைச்சல், வீண் செலவுகள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக அமைஞ்சிருக்கு. சில சமயம் விரக்தி ஏற்படலாம். தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. மகாலட்சுமியை பூஜை செய்து வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். சில நேரத்தில் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. மகிழ்ச்சி கொண்டாட்டம் என வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக கருத்து வேறுபாடு ஏற்படாத வண்ணம் இருக்க தகவல் பரிமாற்றத்தின் போது எதையுமே நீங்கள் நேரடியாக பேசுங்கள். உங்களுடைய குறிக்கோள்களை அடைய உங்களுடைய உடல் பலத்தை விட மனோபலத்தை நீங்கள் அதிகரிக்க செய்யுங்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.